ஹலோ, இன்றைக்கி ஒரு செம்ம ஸ்பாட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேங்க. இந்த ஷாப் ஓப்பன் பண்ணி மூணே நாள் தான் ஆகுது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலமில் K P N petrol bunk to R K பக்கத்துலேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. ஷாப் நேம் வந்து Pansuvai அப்படின்னு சொல்லிட்டு தட்டுவடை செட்டு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. கொஞ்சம் பெரிய ஷாப்பாகவே நின்றுட்டு நீங்கள் சாப்பிட்லாம், உட்காந்துட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாமே உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்காங்க. அங்கே போயிட்டு நான் என்னென்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முட்டை செட்டு சொல்லியிருந்தேன். டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. பேஸே சட்னி தான் இதுக்கு, தட்டுவடை செட்டுக்கு. அந்த சட்னியே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கலக்கல் செட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதுவும் செம்மையாக இருந்துச்சு. எல்லாத்தையும் கலக்கி ஒரு மசாலா போட்டு ஏதோ கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. கலக்கலுக்கு அடுத்து ஒரு நொறுக்கல் சொல்லியிருந்தேன். அதுவும் செம்ம அட்டகாசமாக குவான்டிட்டி பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோலேயே மெனு கார்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் செட்டும் காலிஃப்ளவர் செட்டும் புது ஷாப் அப்படின்றதுனால அவைலபிளாக இல்லை. நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக தக்காளி பொரி சொல்லியிருந்தேன். செம்மையாக இருந்துச்சுங்க அந்த டேஸ்ட்டும். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.